மனைவியை கருணை கொலை செய்ய முடிவெடுத்து திங்கட்கிழமை காலை கத்தியால் மனைவியின் கழுத்தை அறுத்து போட்டுவிட்டு வாசலில் அழுதபடியே அமர்ந்திருந்ததாக கூறப்படுகிறது. வயது முதிர்வால் மனைவி படுத்த படி கண் பார்வை தெரியாமல் போனதாலும் வயது முதிர்வாலும் வீட்டுக்குள்ளேயே முடங்கியிருக்கும் நிலை போஸுக்கு ஏற்பட்டதா?
சந்தோஷத்தை ஷேர் பண்றதோ துக்கத்தை ஷேர் பண்றதோ பாசமோ காமமோ ஆசையோ மட்டும் காதல் இல்லை. ப்ரோ, இதை அவர் ஈஸியா பண்ணியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்கள பார்த்துக்க யாருமே இல்லை. எதை சொல்யூஷனா சொல்லுவீங்க நீங்க? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கள கழுத்தறுத்து நீங்க கொலை பண்ணுவீங்களா? அப்படி ஒருத்தர் பண்ணாரு, அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னா அதுவும் காதல் தான். இந்த பெரியவர் வாழ்ற வரைக்கும் குற்ற உணர்ச்சியோட தான் இருப்பாரு. ஆனா சாகும்போது எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இருக்காது, எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. ஏன்னா அவர் விட்டுட்டு போக இங்க எந்த உறவும் மிச்சம் இல்லை.